அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் 28. இந்த ஆண்டு முடிவதற்கு இன்னும் 2 நாட்கள் தான் இருக்கு. கடந்த ஆண்டு இதே நாளில்தான் கேப்டன் புரட்சி கலைஞர் என மக்களால் அன்புடன் அழைக்கப்பட்ட நடிகரும் தேமுதிக தலைவருமான Vijayakanth அவர்கள் மறைந்தார். உடல்நலக் குறைவால் அவருக்கு இந்த மரணம் நேர்ந்தது. யாரும் எதிர்பாராத ஒரு மரணம் தான் Vijayakanth. ஏன்னா அவர் இருந்த அந்த ஆக்டிவ்னஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நேரில் பார்க்காத தலைமுறை தான் இப்போ இருக்கிறவங்க. ஏன்னா Vijayakanth ஐ திரையில், அதாவது ஒரு ஆக்டிவாக படங்கள் நடித்து கொண்டிருந்த காலத்தில் அவரை வந்து நேரில் பார்க்க முடியாத அல்லது பார்க்க வாய்ப்பு இல்லாத நபர்கள் தான் இன்றைய தலைமுறையில் இருப்பீங்க. பட் அவரை வந்து மிக நெருக்கத்தில் அவர் ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி, அல்லது ப்ரெஸ் மீட் பண்ணுற போதும் சரி, அல்லது அரசியல் சந்திப்புகளின் போதும் சரி, அவரை மிக அருகில் இருந்து பார்க்கிற வாய்ப்பு என்னை போன்ற பல செய்தியாளர்களுக்கு கிடைச்சிருக்கு. அவங்க ஒருபோதும் வந்து அவர் சுலபத்தில் மறந்துட மாட்டாங்க. Vijayakanth அவர்கள் மறைந்து விட்டாருங்கிறதை கூட இப்போ வரைக்கும் வந்து அது ஒரு நம்ப முடியாத ஒரு செய்தியாக தான் இருக்குது. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு இன்னும் கூட மக்களோடு அவர் வாழ்கிறார் என்ற ஒரு உணர்வு தான் இப்போ இருக்கு. இதை நான் மிகையா சொல்லலை. உண்மையிலே வந்து நம்ம ரொம்ப நேசிக்கிற சில ஆளுமைகளுக்கு அந்த மரணம் என்பதே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ எம்ஜிஆர் இறந்துட்டாருன்னு இன்னைக்கு வரைக்கும் வந்து நம்பாம இருக்கிற ஜனங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவர் இன்னும் கூட உயிரோடு தான் இருக்காரு, அவர் கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு இடத்துல இருப்பார், இன்னும் கூட உள்ள வந்து அவர் கட்டியிருக்கிற கடிகாரத்துல அந்த கடிகாரம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அவர் உயிரோடு இருக்காருன்னு தான் அர்த்தம். இப்படி நம்புற ஆட்கள்லாம் இருக்காங்க. வந்து அந்த சமாதியில காது கொடுத்து கேட்கறவங்க எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. Vijayakanth உம் வந்து அந்த வரிசையில இருக்க வேண்டிய, வைக்கப்பட வேண்டிய ஒரு மாமனிதர் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. Vijayakanth உக்கு வந்து அவருடைய மரணத்தின் போது கூடிய கூட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய நிகழ்வா, மிகப்பெரிய ஒரு அற்புதமாக பார்க்கப்படுது. ஏன்னா எங்கிருந்து இவ்வளவு பேர் வந்தாங்க, ஒரே நாள்ல எப்படி இவ்வளவு பேர் கூடினாங்க அப்படின்னு படைப்பாளர் ரஜினி கேட்பாரு. அந்த மாதிரி தான் பலரும் கேட்டுக்கிட்டாங்க. அரசியல் தலைவர்களே ஆச்சரியப்பட்டு போய் பார்த்தாங்க, எப்படிடா இவ்வளவு கூட்டம் வருது, எங்கிருந்து வருது இந்த கூட்டம்லாம், ஏன்னா தீவுத்திடல் ரம்பி போச்சு, தீவுத்திடல்ல இருந்து அந்த கோயம்பேடு வரைக்கும் ஒரே பேரணியா போதே எப்படிடா அப்படின்ட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்ட ஒரு நிகழ்வு அது. கேப்டன் மரணத்துக்கு கூடிய அந்த கூட்டம். காரணம், மக்கள் மனங்களில் அவர் வந்து அரசியல் தலைவர் Vijayakanth நிக்கல, மக்கள் மனங்களில் அவர் ஒரு வள்ளலாக, ஒரு மனிதாபிமானமிக்க மிகச்சிறந்த மனிதராக அப்படித்தான் மக்கள் மனசுல அவர் வந்து சிம்மாசனம் போட்டு உக்காந்தாரு. அதனால வந்து அவங்களால வந்து Vijayakanth ஐ மறக்கவே முடியல. அவர் மரணத்துக்கு பிறகு அந்த இடத்துல அந்த Vijayakanth உடைய கோயில் அப்படின்னு அவங்க மனைவி அறிவிச்சாங்க. பட் உண்மையாவே வந்து அங்க வருகிற மக்கள் எல்லாம் வந்து அந்த ஒரு மனநிலையில் தான் வராங்க. வந்து கேப்டனை வந்து கும்பிட்டுட்டு அல்லது தங்களால் முடிந்த அளவு அவருக்கு மரியாதை செஞ்சுட்டு அப்படி போற கூட்டத்தை தான் இந்த ஓராண்டு காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
Vijayakanth அவர்களுடைய அந்த அரசியல் அந்த பக்கம் இருக்கு இல்லையா, அந்த அரசியல் பக்கம் அங்கே போனால் நமக்கு அவ்வளவு மகிழ்ச்சியான செய்திகள் இருக்காது. அங்கு அவருக்கு நேர்ந்தவை, இறுதி காலத்தில் அவர் எப்படி அரசியலில் வந்து மதிக்கப்பட்டார், எப்படி பார்க்கப்பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொன்னால் அவருக்கு உண்மையான ஒரு மரியாதை செலுத்துகிற மாதிரி இருக்காது. அதனால் நம்ம இந்த அரசியல் பக்கத்தை விட்டுறலாம். ஏன்னா அந்த அரசியல் பக்கத்தில் கொஞ்சம் ப்ளஸ்ஸும் ஏகப்பட்ட மைனஸும் இருக்குது. அதனால் அதை பேசுவது தேவையற்றது. காரணம், அவர் ஒரு மகத்தான மனிதர். அந்த மனிதத்தன்மையை வந்து அவர் கடைசி வரைக்கும் வந்து கடைபிடிச்சார். அவருக்கு இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லாமல் போய் சற்று அந்த மறதி வந்த அந்த நேரத்தில் கூட சட்டுன்னு நினைவுக்கு வரும்ல, அப்படி நினைவுக்கு வரும்போது வந்து அந்த எதிரில் தெரிகிற நபர் அல்லது அவரை பார்க்க வருகிற நபர் அவருக்கு நினைவுக்கு வந்துருச்சுன்னா உடனடியாக வந்து அவரை கூப்பிட்டு விசாரித்து அவருக்கு என்ன உதவி வேணும் அல்லது அவர் கேட்காம வந்து அவருக்கு ஏதாவது ஒரு தொகையை கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு Vijayakanth வந்து நடந்துட்டார். தன் உடல் நலன் பாதிக்கப்பட்ட அந்த நிலையில் கூட உதவுவதை மட்டும் அவர் நிறுத்திக்கவே இல்லை, அதை குறைச்சிக்கவே இல்லை. அதுதான் Vijayakanth உடைய அந்த மேன்மையான குணம் அப்படிங்கிறது. அந்த மனிதர் மறைந்து முழுசா ஓராண்டு முடிஞ்சிருச்சு. இந்த ஓராண்டு காலத்தில் அவர் வந்து திரைத்துறையில் ஆக்டிவா இல்லை மறைந்த போது, அதனால திரையுலகுக்கு பேரிழப்பு அப்படின்லாம் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா மனித குலத்துக்கு அது ஒரு மிகப்பெரிய இழப்பு. கேப்டன் மட்டும் நல்ல ஆரோக்கியத்தோட ஆக்டிவா இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல் மாறி இருக்கும். திரைப்படத்துறையிலே கூட வந்து அவர் வந்து எந்த பதவியிலும் இல்லாத போதும் கூட திரைப்படத்துறையில் அவருடைய ஆதிக்கம் வந்து இருந்தது. அதனால அவர் ஓரளவுக்கு ஆக்டிவா இருந்திருந்தாருன்னா கூட திரைத்துறைக்கு நிறைய நல்லது நடந்திருக்கும் அவரால். ஏன்னா அவரால் சும்மா இருக்க முடியாது. ஆக்டிவா இருந்திருந்தாருன்னா தொடர்ச்சியா படங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருந்திருப்பார். அவர் நடிக்கலைன்னா கூட அவருடைய வாரிசுகள் இருக்காங்கல்ல, அல்லது அவரது கேப்டன் சினி கிரியேஷன் அந்த கம்பெனி இருக்குல்ல, இந்த நிறுவனத்தின் மூலம் ஏதாவது செய்யணும் அப்படின்னு செஞ்சுக்கிட்டே இருந்திருப்பார். ஏன்னா சினிமாவில் நல்லா எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, சினிமாவில் சம்பாதிச்சு சினிமாவிலே இன்வெஸ்ட் பண்ணுவார் கமல்ஹாசன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனா இந்த பக்கம் வந்து நீங்க Vijayakanth ஐ எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் திரைத்துறையில் சம்பாதித்ததை விட மிக அதிக அளவு இந்த திரைத்துறைக்கே திரும்ப செய்தவர் Captain Vijayakanth. வெறும் இந்த தான தர்மம் அதில் மட்டும் இல்லை, இந்த திரையுலகில் இருக்கிற அத்தனை தொழிலாளர்களும் அத்தனை பிரிவை சேர்ந்த தொழில்நுட்ப கலைஞர்களும் ஏதோ ஒரு வகையில் Vijayakanth விஜயகாந்திடம் பலன் பெற்றிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அவர் யாருக்கு செய்யறா என்ன செய்யறா அப்படின்லாம் பார்க்காம வந்து அதை செஞ்சவர். தொடர்ச்சியா வந்து படங்கள் அவர் அரசியலுக்கு வந்த பிறகும் அவருடைய நிறுவனத்தின் மூலம் தொடர்ச்சியா படங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் விரும்பினார். அவருடைய மகனை அறிமுகப்படுத்தும் போது செய்தியாளர்கள் எல்லாரையும் பார்த்து என் மகனை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்ன கேப்டன் வந்து அந்த படத்துல ஒரு சில காட்சிகள் நடிச்சாரு. அதன் பிறகு சில படங்கள்ல நடிக்கிறது வந்து அவர் ஒத்துக்கிட்டார். அவருக்கு உடல்நிலை சரியில்லாம ஈவன் அந்த பேசுறதுல சில தடுமாற்றம் இருந்த அந்த நேரத்தில் கூட கேப்டன் அவரோட மகனோட ஒரு படத்தில் நடிக்க ஒப்புக்கிட்டாரு. அவர் உடல்நலம் சரியாகி திரும்ப வந்திருந்தா வரிசையா வந்து படங்கள்ல ஒரு கௌரவ தோட்டத்துல வந்து போறதுக்கு அவர் தயாரா இருந்தார். அவரு ஓரளவுக்கு நல்லா பேசிக்கிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் வந்து அவரோடு பேசுகிற வாய்ப்பு கிடைக்கும் போது சக மக்கள் தொடர்பாளர்கள் எல்லோரும் கூட போய் சேர்ந்து பார்க்கும்போது கேப்டன் அவர்கள் இதை வெளிப்படையாகவே வந்து தெரிவித்தார். எனக்கு நடிக்க ஆசைதான், படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து நல்லா ஆகியிருந்தா நிச்சயமா வந்து ஒரு 10 படமா வந்து தொடர்ந்து பண்ணிப்பாரு. அப்படி பண்ணும்போது திரையுலக தொடர்பு அவருக்கு கூடவே இருந்திருக்கும். பல பேர் வந்து அதனால பலனடைஞ்சிருப்பாங்க. அப்படி ஒரு நல்ல மனிதர், நல்ல கலைஞர், மகத்தான ஒரு மனிதர். அவரை நம்ம வந்து இழந்துட்டோம். அதுதான் அது உண்மையிலே மனித குலத்துக்கான இழப்பு. அது திரையுலகுக்கோ அரசியலுக்கோ அப்படின்னு நான் சொல்ல வரல. உண்மையிலேயே அந்த மனித குலத்துக்கு ஒரு மகத்தான இழப்புன்னா அது வந்து Captain Vijayakanth தான். அவருடைய இந்த முதல் நினைவு நாள் இது. இந்த முதல் நினைவு நாளில் அவர் வந்து எந்த அளவுக்கு தன்மையாகவும் எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நேர்மையாகவும் எல்லாருடனும் பழகினார், எல்லோருக்கும் உதவினார் அப்படிங்கிறத ஒரு சிறு நினைவா இங்க பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நேரத்துல கேப்டனோட எனக்கு இருந்த ஒரு நேரடி அனுபவங்கள் சிலது இருக்கு. அதுல ஒரு அனுபவத்தை இந்த நேரத்துல பகிர்ந்துக்க விரும்புறேன். ஏன்னா அவர் வந்து மனிதர்களை எப்படி எடை போடுவாரு, கண்ணை பார்த்து எப்படி பேசுவார், ஒருத்தர் பேசும்போதே அந்த வார்த்தையிலிருந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிருவார். அதான் Vijayakanth ஓட ஸ்பெஷலு. அவர் முதல் முறையாக இயக்குன படம் விருதுகிரி, உங்களுக்கெல்லாம் தெரியும். அவர் இயக்கிய ஒரே படம், அவரது சொந்த தயாரிப்பில் வந்த படம் இந்த விருதுகிரி. அவர் வந்து அதில் போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருப்பார். அந்த படத்தினுடைய பத்திரிகையாளர் காட்சி 4 ஃப்ரேம்ஸ் அப்போ அந்த தேட்டரில் போட்டிருந்தாங்க. பத்திரிகையாளர்கள், பிஆர்ஓக்கள் எல்லோருமே வந்து கலந்துக்கிட்டோம். குறிப்பாக வந்து அவருக்கு பிஆர்ஓக்கள் எல்லாருமே நண்பர்கள் தான். அவர் தெரியாத அல்லது அவருக்கு தெரியாத பிஆர்ஓக்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அவர் ரொம்ப நெருக்கமான ஒரு தொடர்பை வச்சிருந்தார். அப்போ படம் பார்த்து முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா Vijayakanth வந்துட்டார். இன்றைக்கெல்லாம் ஒரு ப்ரெஷ் ஷோ போட்டால் அந்த படத்தோட ஹீரோவே வரமாட்டேங்கிறார். ஓரளவுக்கு பெரிய ஆளாயிட்டாக்கா ஹீரோக்கள் வந்து ப்ரெஷ் ஷோவுக்கு வர்றதில்லை, பத்திரிகையாளர் சந்திக்கிறதில்ல, அவங்களுக்கு அது தகுதி குறைவுன்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. ஆனால் கேப்டன் அப்படி இல்லை. அந்த படம் அவருடைய இயக்கத்தில் வந்த படம். ஆனால் அதுக்கு முன்னே அவர் எவ்வளவோ படங்கள் நடிச்சிட்டாரு. இந்த படத்தோட ப்ரெஷ் ஷோ வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு நிற்கிறாருங்க. வெளியே வந்து நிற்கிறார். பத்திரிகையாளர் பார்த்துட்டு படம் பார்த்துட்டு வெளியே வராங்க. இந்த மனிதர் வெளியே வந்து அந்த அவர் கள்ளங்கபடம் இல்லாத அவரோட ஒரு சிரிப்பு ஒன்று இருக்கும். அவர் முகத்திலேயே அப்படி பிரகாசமாக தெரியும் அந்த சிரிப்பு மட்டும். அப்படி சிரிச்சுக்கிட்டு வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காரு. சிவந்த கண்கள், அந்த வெள்ளந்தியான அந்த சிரிப்போட வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு. அவரை பார்த்த உடனே எல்லாருக்குமே உற்சாகம், எல்லாரும் கூட போய் நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். உடனே அவர் படம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத ரொம்ப வெள்ளந்தியா கேட்கிறாரு. மற்றவங்கெல்லாம் கேட்கவே மாட்டாங்க, கம்முன்னு நிற்பாங்க, கை கொடுப்பாங்க, படம் பார்த்தவங்க நல்லா இருக்குங்கன்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் இவர் அப்படி இல்லை, இன்ட்ராக்ட் பண்றாரு அங்கேயே. எப்படி இருந்தது படம், நீங்க சொல்லுங்க எப்படி இருந்தது படம், நீங்க சொல்லுங்க எப்படி இருந்தது, ஒரு ஒருத்தர் எல்லாருமே தெரிஞ்சவங்க அப்படி கேட்குறாங்க. என்னோட ஒரு நண்பர் வந்தாரு, அந்த நண்பர்கிட்ட அவர் கேட்டாரு, எல்லாருமே படம் சூப்பர், செம்ம சூப்பர் அப்படின்னு சொல்ல சொல்ல அவர் கடுப்பு வர்றாரு. யோ சும்மா இருக்கியா, ஓவரா நீங்க சொல்றீங்க, என் படம் எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியும், எதுக்கு நீங்க பொய் சொல்றீங்க, யாராவது உண்மையை சொல்லுங்கப்பா, படத்துல குறையே இல்லையா, அவ்வளவு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டாரு. இந்த நண்பர் அப்போ வந்த உடனே இவரை பார்த்து, என்ன எப்படி இந்த படம் அப்படின்னாரு. இவர் பேச ஆரம்பிக்கும் போதே, பேசாத நிறுத்து, நீ என்ன சொல்ல போற நீ தெரியும்ட்டாரு. சும்மா ஜாலியா பேசுறாரு. நான் பக்கத்துல நான் நின்றுருந்தேன். ஏற்கனவே அவரை நான் பலமுறை சந்திச்சிருக்கேன், அவர் எனக்கு 3 நேர்காணல்கள் கொடுத்துருக்காரு. அதனால அந்த பழக்கத்துல சிரிச்சுட்டு வணக்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்னேன். நீங்க சொல்லுங்க படம் எப்படி இருக்கு, உண்மையிலே உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஆனஸ்டா வந்து படம் ஓகேண்ணே, நீ ஆனால் ஒரு டைரக்டரா வந்து நீங்க ஜெயிச்சிருக்கீங்க, முதல் படம் அப்படின்னே சொல்ல முடியலன்னா அது அந்த அளவுக்கு நல்லா இருக்கு, படம் ஓகே தானே, மோசம் இல்லை அப்படின்னு சொன்னேன். அவர் உடனே உடனே அடுத்த செகண்ட் சொல்றாரு, இதை நான் நம்புறேன், இந்த வார்த்தையை நான் நம்புறேன், உண்மையா இப்போ சொல்லுங்க, என் படமா இருந்தா என்ன, குறையா இருந்தா சொல்லுங்க தயவு செஞ்சு அப்படின்னு கேட்ட மனிதர் Captain Vijayakanth. அதெல்லாம் வந்து இப்போ நினைவுக்கு வந்து போகுது. இன்னும் நிறைய நிறைய நினைவுகள், மறக்க முடியாத ஒரு மாமனிதர் Vijayakanth. அவரது நினைவை போற்றுவோம்.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்ச.